சகல ஜனங்களை பார்க்கிலும் நீ ஆசீர்வதிக்கப்பட்டு இருப்பாய். அல்லேலூயா. ஆதியாகமம் பன்னெண்டு மூணு.
உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவனை சபிப்பேன். பூமியில் உள்ள வம்சங்களை எல்லாம் உனக்கு ஆசீர்வதிக்கப்படும் என்றார்.
ஆமென். உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். அல்லேலூயா. யாரெல்லாம் விசுவாசிக்கிறீங்க? எனக்குள் சொல்லுங்க, எனக்குள் பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும் என்று நான் விசுவாசிக்கிறேன். அதுதான் வருஷத்தின் துவக்கத்தில் நம்ம என்ன பண்றோம்? ஊழியம் பண்ண போறோம். நம்முடைய தேவனுடைய வார்த்தையை கொடுக்குறோம். அல்லேலூயா. நம்முடைய சாட்சி நிமித்தமாக தேவனுடைய வார்த்தையை அங்க பகிர்ந்து கொடுக்குறோம். அல்லேலூயா. அப்ப நம்மளால அநேக ஜனங்கள் கர்த்தர் நிச்சயமாக ஆசீர்வதிப்பார் இல்லையா? அப்போ இங்க ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு வாசிங்க.
அப்பொழுது கர்த்தர் ஆபிரகாமின் பெரிய பலத்த ஜாதி ஆவதினாலும் அவனுக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படுவதினாலும் நான் செய்ய போகிறதை ஆபிரகாமுக்கு மறைப்பேனோ?.
அல்லேலூயா. அப்ப கர்த்தர் உங்களுக்கு எப்படி ஆசீர்வதிக்கிறார், என்ன செய்ய போகிறார் என்பது உங்களுக்கு என்ன பண்ண மாட்டார்? அது மறைக்க மாட்டார். அல்லேலூயா. என்ன பண்ண மாட்டாரு? மறைக்க மாட்டார், வெளிப்படையாக செய்வார். அல்லேலூயா. வெளிப்படையாக செய்து கர்த்தர் உன்னை உயர்த்துவார். ஆதியாகமம் இருபத்தி ஆறு நாலு வாசிங்க.
ஆபிரகாம் என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து என் விதிகளையும் என் கற்பனைகளையும் என் நியமங்களையும் என் பிரமாணங்களையும் கை கொண்டபடியினால்.
ஆமென். யாரெல்லாம் விசுவாசிக்கிறீங்க? ஆபிரகாம் கர்த்தர் விசேஷமா ஆசீர்வதித்த நோக்கம் என்னன்னா, அவனுக்குள் அவன் சந்ததி ஆசீர்வதிக்கப்படும். ரெண்டாவது, அவன் சந்ததிக்குள் அநேக ஜாதிகளை என்ன பண்றார் அவரு? ஆசீர்வதிக்க போகிறார். அல்லேலூயா. அப்ப ஆபிரகாமுடைய ஆசீர்வாதம் உனக்குள்ள இருந்துச்சுனாங்க, உன்னுடைய ஆசீர்வாதம் யாருக்குள்ள இருக்குன்னு? பிள்ளைங்களுக்குள்ள இருக்குன்னு, சந்ததிக்குள்ள இருக்குன்னு. அப்ப சந்ததி ஆசீர்வாதம் யாருக்குள்ள இருக்குன்னு? அவருடைய சந்ததிக்குள்ள இருக்குன்னு. அப்ப இந்த பூமியின் வம்சங்கள் ஆசீர்வதிக்கப்படும், உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும். அதனாலதான் கர்த்தர் உன்னை என்ன பண்றாரு? ஆசீர்வதித்திருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தர் ஏன் உன்னை ஆசீர்வதித்திருக்கிறார்? உனக்குள்ள பூமியில் உள்ள ஜனங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். யாரெல்லாம் விசுவாசிக்கிறீங்க? கர்த்தர் ஏன் உன்னை ஆசீர்வதிக்கிறார் சொல்லுங்க? கர்த்தர் ஏன் உன்னை ஆசீர்வதிக்கிறார்?
என் நிமித்தமாக இந்த பூமியில் உள்ள ஜனங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். தேவன் நேரடியாக அவங்களுக்கு ஆசீர்வதிக்கல. அல்லேலூயா. தேவன் அவர்களே நேரடியாக போய் ஆசீர்வதிக்கல. யார் மூலமா ஆசீர்வதிக்கிறாரு? நம்ம நிமித்தமாக. அல்லேலூயா. நம்மளை ஆசீர்வாதித்த தேவன் நம்முடைய ஆசீர்வாதத்தின் மூலமாக கர்த்தர் அவர்களே ஆசீர்வதித்து இருக்கிறார். ஆதியாகமம் இருபத்தி ரெண்டு பதினெட்டு நம்ம வாசிங்க.
நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்று என் பேரில் ஆணையிட்டேன் என்று கர்த்தர் சொல்கிறார் என்றார்.
ஆபிரகாமு தேவனுடைய சொல்லுக்கு எப்படி கீழ்ப்படிந்தான்? பன்னெண்டு ஒன்னு ரெண்டு வாசிங்க. ஆதியாகமம் பன்னெண்டு ஒன்னு ரெண்டு வாசிங்க.
கர்த்தர் ஆபிராமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன். நீ ஆசீர்வாதமாயிருப்பாய்.
ஆமென். அப்போ அவன் ஜனத்தை விட்டுட போனவன், குடும்பத்தையும் ஜனத்தை இனத்தார் விட்டு நான் சொல்ற இடத்துக்கு நீ போனா உன்னை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. அதன்படி என்ன பண்ண, கர்த்தருடைய வார்த்தைக்கு அவன் கீழ்ப்படிந்தான். கர்த்தருடைய சத்தத்தை மாத்திரம் கேட்டான். அவன் கர்த்தர் பார்க்க கூட இல்லை. ஆனா அதை அதை கேட்டதுனால வீட்டை விட்டு வெளியே வந்தான். கர்த்தர் எந்த தேசத்துக்கு போக சொன்னாரோ அந்த தேசத்துக்கு என்ன பண்ணாவான்? போனான். கர்த்தர் அவனை இடம் கொள்ளாமல் போக மட்டும் அவனை ஆசீர்வதித்தார். அல்லேலூயா. அது மாத்திரமில்லை, ரெண்டாவது கீழ்ப்படிதல். முதல்ல அங்க கீழ்ப்படிந்தான். இவனுக்கு இன்னொரு சோதனை ஒண்ணு வந்தது. இவனுக்கு பிள்ளை கிடையாது. கர்த்தர் என்ன பண்ணார்? அவனுக்கு உனக்கு ஒரு சந்ததி பெருக பண்ண ஒரு மகனை தருவான்றாரு. அந்த மகன் பேர் என்ன? ஈசாக்கு. ஈசாக்கு என்ன பண்ணிட்டாரு? இவரு பலியிடி சொல்லிட்டாரு. அல்லேலூயா. கர்த்தர் கொடுத்த குழந்தைய, கர்த்தர் நமக்காக வளர்க்க கொடுத்த குழந்தைய பலியிடி சொன்னார். என்ன பண்ணலாம் அவன்? அதை பத்தி சிந்திக்கவே இல்லை. கர்த்தர் சொன்னார்னு அப்படியே கீழ்ப்படைந்தான். இப்ப ரெண்டாவது தேவனுக்கு கீழ்ப்படிந்த ஆபிரகாம் தன்னுடைய மகனையே, தன்னுடைய சொந்த மகனையே தேவனுக்கு பலியிடு சென்றான். ஆனா கர்த்தர் என்ன பண்ணார்? அதுக்கு பதிலாக ஆட்டுக்குட்டியானவர் அங்க உருவாக்கி அதை பலியிட செய்தார். அல்லேலூயா. உபாகமம் இருபத்தி ஆறு பதினேழு.
கர்த்தர் எனக்கு தேவனாய் இருப்பார் என்றும் நான் அவர் வழிகளில் நடந்து அவர் கட்டளைகளையும் அவர் கற்பனைகளையும் அவர் நியாயங்களையும் கைக்கொண்டு அவர் சத்தத்திற்கு கீழ்ப்படிவேன் என்று நீ இன்று அவருக்கு வாக்கு கொடுத்தாய்.
அல்லேலூயா. அப்ப ஆபிரகாமுக்கு ஆபிரகாமு கர்த்தருக்கு கீழ்ப்படிந்ததுனால கர்த்தர் என்ன பண்ணார்? அவனை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணாரு. வெறும் ஆசீர்வாதம் மட்டும் இல்லைங்க, அந்த ஆசீர்வாதத்தை பெருக பண்ணார். இன்னொரு அதிகாரத்தை கொடுத்தாரு, உன்னை யாரெல்லாம் சபிக்கிறார்களோ அவர்கள் தான் சபிக்கப்படும். அல்லேலூயா.
இது கர்த்தருடைய வார்த்தை. ஆனா நாம் கீழ்ப்படுகிற ஆவி பெற்றுக்கொள்ள வேண்டும். எந்த ஆவி பெற்றுக்கொள்ள வேண்டும்? கீழ்ப்படுகிற ஆவி பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆதியாகமம் இருபத்தி ஆறு நாலுல
ஆபிரகாம் என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து என் விதிகளையும் என் கற்பனைகளையும் என் நியமங்களையும் என் பிரமாணங்களையும் கை கொண்டபடியினால்.
ரெண்டு கொரிந்தியர் பத்து ஆறு வாசிங்க.
உங்கள் கீழ்ப்படிதல் நிறைவேறும்போது எல்லாக் கீழ்ப்படியாமைக்குத் தக்க நீதியுள்ள தண்டனையையும் செலுத்த ஆயத்தமாயிருக்கிறோம்.
அல்லேலூயா. நீ கர்த்தருக்கு கீழ்ப்படியும் போது இந்த உலகத்தில் உள்ள எல்லா காரியங்களும் உனக்குள் கீழ்ப்படியும் என்றார். அல்லேலூயா. ஆதாமுக்கு கர்த்தர் சொன்னார், இந்த பூமி ஆண்டு கொள்ள எல்லாவற்றையும் கீழ்ப்படுத்தி அதை ஆண்டு கொள்ளுங்கள் என்றாரு. ஆனால் அவனால் என்ன பண்ண முடியல, கீழ்ப்படுத்தி ஆண்டு கொள்ள முடியல. ஏன்னா அவன் பாவம் செய்ததுனால, கர்த்தருக்கு கீழ்ப்படியதுனால தோட்டத்தை விட்டு வெளியே அனுப்பினார்கள். ஆனா அந்த ஆசீர்வாதம் யாருக்கு கிடைச்சது? ஆபிரகாம் கிடைச்சது. அதனால உங்கள் கீழ்ப்படிதல் நிறைவேறும் போது எல்லா கீழ்ப்ப கீழ்ப்படியாமைக்கு தக்க நீதி உள்ள தண்டனை செலுத்த ஆயத்தமாய் இருக்கிறோம்.